ஹலோ ப்ரோ, நான் தான் உங்கள் ஏகே தமிழன். இப்போ என்ன பார்க்க போகிறேன்னா ட்ரை your luck. காத்தால எழுந்த உடனே மூஞ்சி கூட கழுவல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஃப்ரீ ஃபயருக்கு வந்தால் ஷாப்பிங் வந்துருந்துச்சு. சரி போய் ஸ்பின் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ஸ்பின் பண்ணால் 5 4 3 அப்படியே 4 வரி வரி பண்ணிட்டு பார்த்தா 61% கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு இதோ இந்த மாதிரி எப்பயுமே கொடுத்தது இல்லைன்ட்டு டிவிடி கட்டினா கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் எதுவுமே வாங்கிறதுக்கு நல்லா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே நல்லா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரே ஒரு அமௌண்ட் தான் நல்லா இருந்துச்சு. அது டவுன்லோட் ஆகுதா? இருங்க ஃப்ரெண்ட்ஸ், டவுன்லோட் பண்ணிடுறேன். டவுன்லோட் இந்த ஒரு அமௌண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருந்துச்சு. என்கிட்ட டைமண்ட் கூட இல்லை, 5 டைமண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ லக் இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போல்லாம் நம்ம வீடியோக்கெல்லாம் சப்போர்ட்டே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த க்ளோவால் கூட நல்லா இருக்குது, ஆனால் என்கிட்ட டைமண்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃபாலோ பண்ணிட்டு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். உங்கள் யூஐடியை கமெண்ட் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரேங்க் புஷ் பண்ணுறதுக்கு ஆளுங்க இல்லை. யூஐடி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.